வணக்கம் நண்பர்களே. நீண்ட நாள் எதிர்பார்ப்பு Mahindra நிறுவனம் XEV 9S அப்படிங்கிற 7 Seater electric MPV ரக காரை இந்தியாவில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ப்ரைஸ் எவ்வளோ, என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் இந்த காரில் வந்து இருக்குது, எவ்வளோ பேட்டரி பேக் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி கம்ப்ளீட்டான டீட்டெயில் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கூடவே பார்த்தோன்னா 10 லட்சம் ரூபாய்க்குள்ளே தான் அந்த கார் வந்து கிடைக்குது. இருந்தாலுமே வந்து ஒரு காஸ்ட்லி காரில் கொடுக்கக்கூடிய முக்கியமான ஃபீச்சர் வந்து ஒரு ரெண்டு காரில் வந்து கொடுக்குறாங்க. அதுவும் வந்து ரெனால்ட் காரில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஃபீச்சர் வந்து 10 லட்சத்துக்குள்ளே கிடைக்கக்கூடிய மற்ற கார்கள்லாம் வந்து கிடையாது. அது என்ன ஃபீச்சர் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி ஃபைனலாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம், ஒரு நம்பர். இப்போ ஜென்ரலாக பைக்கு கார் வாங்க போகிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு பிடிச்ச டேட் ஆஃப் பர்த் இல்லை நமக்கு நம்மளுடைய லக்கி நம்பரை பே பண்ணி நம்ம வந்து வாங்குவோம். அந்த மாதிரி விஐபிகளுக்கு வந்து அந்த நம்பருக்கான ஏலம் வந்து நடந்திருக்கு. அதில் ஒரு நம்பர் 1.17 கோடி ரூபாய்க்கு வந்து ஏலம் போயிருக்கு. இந்தியாவிலேயே இந்த மாதிரி 1 கோடிக்கு மேலே ஒரு நம்பரை காசு கொடுத்து வாங்குறது இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்து நடந்திருக்கு. அதை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல Mahindra நிறுவனம் XEV 9S அப்படிங்கிற காரை இந்தியாவில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மூணு விதமான பேட்டரி பேக் ஆப்ஷன் இந்த காருக்கு வந்து கொடுக்குறாங்க. இனிஷியல் ப்ரைஸு, பேஸ் மாடலோட ப்ரைஸ் வந்து 19.95 லட்சம், ஆல்மோஸ்ட் வந்து 20 லட்சம் ரூபாய் விலையில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஆல்ரெடியே மகேந்திராவுடைய லைனப்பில் பார்த்தோன்னா XEV 9e இருக்குது, BE 6 இருக்குது, XUV 400 car வந்து இருக்குது. இப்போ இந்த எஸ்யூவி ரக கார்களை தொடர்ந்து நாலாவது காராக, அதுவும் வந்து ஒரு எம்பிவி ரக காராக 9S அப்படிங்கிற கார் வந்து இணைஞ்சிருக்கு. இந்த காரோட ஃப்ரண்ட் போர்ஷன் பற்றி சொல்லணும்னா பிளாங்கட் அவுட்டு டைப்பில் கிரில் செட்டப் வந்து ஃப்ரண்ட்டில் வருது. அதே மாதிரி எல் ஷேப்பில் எல்இடி டிஆர்எல் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. வெர்டிக்கலாக வர மாதிரி ப்ரொஜெக்டர் எல்இடி லைட்டிங் யூனிட் வந்து கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட்டில் லைட் பார் வந்து வருது. ஃப்ளஷ் ஃபிட்டிங் டோர் ஹேண்டில்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் காருக்கு வந்து ஒரு ஸ்டைலிஷாக வந்திருக்கு. அதேமாதிரி அலாய் வீலோட டிசைனும் வந்து புது டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஏரோ இன்செட்ஸோடு தான் பார்த்தீங்கன்னா அலாய் வீல் வந்து வருது. ரூஃப் ரயில் வந்து கொடுத்துருக்காங்க. ஷார்க் ஃபின் ஆண்டனா வந்து வருது. அதே மாதிரி Mahindra அவங்களுக்கான டெடிகேட்டட் லோகோ வந்து ஃப்ரண்ட்லேயுமே நமக்கு வந்து வருது. ரியர்லேயுமே பார்த்தீங்கன்னா லோகோ வந்து வருது. இதை தாண்டி பார்த்தோம்னா பெனரோமிக் சன்ரூஃப் வசதி வந்து கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட்டில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு ட்ரிபிள் ஸ்க்ரீன் செட்டப் வந்து வந்துடும் டேஷ்போர்டில். அதேமாதிரி செகண்ட் ரோ பேசஞ்சர்ஸ்க்குமே ஸ்க்ரீன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஹர்மான் கார்டான் மியூசிக் சிஸ்டம் வந்துடுது. பவர்டு பாஸ் மோடு வசதி வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு spoke multi function flat bottom steering wheel வந்து கொடுக்குறாங்க. ஆட்டோ டிம்மிங் IRVM வசதி வந்து இருக்குது. உள்ளுக்குள்ளே நமக்கு வந்து ஆம்பியன்ட் லைட்டிங் வசதியும் இருக்குது. பவர்டு டெயில் கேட் வசதி வந்து கொடுக்குறாங்க. செகண்ட் ரோ சீட்ஸை நம்ம வந்து ரெக்ளைன் பண்ணிக்கலாம். அது அந்த ஏதோ திங்ஸ் வச்சு எடுத்துகிட்டு போகிறோம்னா ரெக்ளைன் பண்ணிக்க முடியும். அந்த வசதி வந்து இருக்குது. EBP with auto hold வசதி, சேஃப்டிக்காக ஒரு கம்ஃபர்டபுளுக்காக பார்த்தீங்கன்னா அந்த ஃபீச்சரும் வந்து கொடுக்குறாங்க. ஹெட்ரெஸ்ட் வந்து எல்லா பேசஞ்சர்ஸ்க்குமே வந்து கொடுக்குறாங்க. இதை தாண்டி நாலு விதமான டிரைவிங் மோட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. பேட்டரி பேக்ஸ் அப்படின்னு போனோன்னா ஜென்ரலாக வந்து அவங்களுடைய முந்தைய கார்களான இப்போ BE 6 இருக்குது, XEV 9e வந்து இருக்குது. இந்த கார்களெல்லாம் ரெண்டு விதமான பேட்டரி பேக் வந்து தராங்க. ஒன்று வந்து 59 கிலோவாட் வந்து வரும், இன்னொன்று வந்து பார்த்தோன்னா 79 கிலோவாட் வந்து வரும். ரெண்டு பேட்டரி பேக் வந்து கொடுப்பாங்க. இப்போ இந்த 9S காரில் வந்து அடிஷ்னலாக இன்னொரு பேட்டரி பேக் வந்து கொடுத்துருக்காங்க. அது மூணை பற்றி வந்து பார்ப்போம். 59 கிலோவாட் பேட்டரி பேக் பொறுத்த வரைக்கும் 228 பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும், 380 NM டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அடுத்து 79 கிலோவாட் பேட்டரி பேக்குக்கு போனோன்னா நமக்கு டார்க்கு சேம் தான், 380 mm தான். பட் பவர் கொஞ்சம் அதிகம், 282 பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ நடுவில் 59க்கும் 79க்கும் நடுவில் 70 கிலோவாட் அப்படின்னு மூணாவது ஒரு பேட்டரி பேக் வந்து கொடுக்குறாங்க. இந்த பேட்டரி பேக் வேரியன்ட் நீங்கள் எடுத்தீங்கன்னா பவர் வந்து 241 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 380 NM டார்க்கை நமக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 19.99 லட்சத்துலேருந்து ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சில டேட்ஸையும் பார்த்தீங்கன்னா Mahindra நிறுவனம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து டிசம்பர் 5ஆம் தேதி நமக்கு வந்து டெஸ்ட் ட்ரைவ் வந்து ஸ்டார்ட் ஆகுங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. டெஸ்ட் ட்ரைவ் பொறுத்த வரைக்கும் வந்து டாப் வேரியன்ட் 79 கிலோவாட் வேரியண்ட்டை தான் வந்து டெஸ்ட் ட்ரைவ் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த டிசம்பர் 14ஆம் தேதி கலர் ஆப்ஷன்ஸ் வந்து எல்லா விதமான கலர் ஆப்ஷன்ஸும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 6 விதமான கலர் ஆப்ஷன்ஸில் இந்த கார் வந்து லான்ச் ஆகிருக்கு. இதை தாண்டி வந்து அஃபிஷியலாக புக்கிங் எப்போ ஓப்பன் ஆகும்னா ஜனவரி 14ஆம் தேதி வந்து ஓப்பன் ஆகுங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பட் எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிற மாதிரி அந்த டோக்கன் அமௌண்ட் எவ்வளோ அப்படிங்கிறத இன்னும் சொல்லலை. டெலிவரி ஸ்டார்ட் ஆகுறது அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி 23ஆம் தேதியிலேருந்து நமக்கு வந்து டெலிவரி ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி Mahindra நிறுவனம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்த அப்டேட் போனோன்னா இப்போ வர கார்களெல்லாம் வந்து நம்ம கன்வென்ஷனல் கீ அப்படிங்கிறது பேஸ் மாடலில் தான் வந்து இருக்கும். அப்படியே கொஞ்சம் மிட்டு டாப் எண்டுன்னு போனோம் அப்படின்னா நமக்கு வந்து ட்ரெடிஷ்னலாக வரக்கூடிய அந்த ஒரு ஃபாப் கீ அப்படிங்கிற விஷயம் அதுவே இப்போ ட்ரெடிஷ்னல் ஆயிருச்சு. எல்லா கார்களையுமே ஃபாப் கீ வந்துடுது. அந்த ஃபாப் கீயை விட இன்னும் அடுத்த லெவல் அப்டேட்டுன்னு போனோம்னா ஸ்மார்ட் ஆக்சஸ் கார்டு என்ட்ரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் வந்து ஆதார் கார்டு வச்சுருப்போம், கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு வச்சுருப்போம். அந்த மாதிரி ஷேப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கீ வந்து வரும். அது வந்து எந்த காரில் கொடுக்குறாங்கன்னா ரெனால்டு மட்டும்தான் வந்து கொடுக்குறாங்க. அதாவது 10 லட்சத்துக்கு குறைவான விலையில் இருக்கக்கூடிய கார்களில் ரெனால்டு கார்களில் மட்டும்தான் அந்த வசதி வந்து இருக்குது. எந்தெந்த கார்கள் அப்படின்னா கைகர் மற்றும் ட்ரைபர் இந்த ரெண்டு காரில் தான் அந்த வசதி வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதில் வந்து கைகர் பொறுத்த வரைக்கும் அதோட ஃபீச்சர்ஸ்னு பார்த்தோம்னா 5 சீட்டர்லேயே வந்து நல்ல ஒரு இடவசதியோடு வரக்கூடிய ஒரு காரு. 205 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. 405 லிட்டர் பூட் ஸ்பேஸ் நமக்கு வந்து வரும். இந்த காரில் டெக்னோ மற்றும் எமோஷன் அப்படின்னு ரெண்டு வேரியண்ட்டில் வந்து ஸ்மார்ட் ஆக்சஸ் கார்டு வசதி வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதில் வந்து RXZ அப்படிங்கிறது டாப் வேரியண்ட்டு, அதில் வந்து டர்போ வேரியண்ட் அது. அதில் வந்து ஸ்மார்ட் கார்டு மூலமாக நம்ம வந்து காரை ஸ்டார்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ரிமோட் என்ஜின் ஸ்டார்ட் செய்யக்கூடிய ஒரு வசதியும் அந்த வேரியண்ட்டில் நமக்கு வந்து கிடைக்குது. இந்த காரோட ப்ரைஸ் வந்து 7.50 லட்சத்துலேருந்து 10.34 லட்சம் ரூபாய் வரைக்கும் விலையில் விற்பனையில் வந்து இருக்குது. அடுத்து வந்து ட்ரைபர். ட்ரைபர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அஃபோர்டபுளான ஒரு 7 Seater அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது இப்போ ஒரு 7 சீட்டரில் நல்ல இடவசதி பவர் வேணும்னா இன்னோவா போயிடலாம். இல்லை ஓரளவு ப்ரைஸ் கொஞ்சம் நார்மலாக இருக்கணும், நல்ல ஸ்பேஷியஸாக வேணும்னா எர்டிகா போயிடலாம். ப்ரைஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எனக்கு விலை ரொம்ப கம்மியாக வேணும்னா ட்ரைபர் வந்து நல்ல ஒரு ஆப்ஷன். அந்த ட்ரைபரில் டாப் வேரியண்ட்டான RXZ இந்த ஒரு வேரியண்ட்டில் வந்து இந்த ஸ்மார்ட் கார்டு ஆக்சஸ் வசதி நமக்கு வந்து தராங்க. நார்மலாக வரக்கூடிய அந்த ஃபாப் கீக்கும் இந்த ஸ்மார்ட் கார்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, நம்ம ஃபாப் கீ அப்படிங்கிறப்ப லாக் பண்ண அன்லாக் பண்ண பட்டன்ஸ் வந்து இருக்கும். இந்த ஸ்மார்ட் கீலையுமே அந்த பட்டன்ஸ் இருக்குது. பட் பட்டன் நம்ம ப்ரெஸ் பண்ணணும்னு வந்து தேவை கிடையாது. ஜஸ்ட் நம்ம பாக்கெட்டில் வச்சிருந்தாலே போதும். கார் பக்கத்தில் போனோம்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு அன்லாக் ஆயிரும். காரை விட்டு தள்ளி வந்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து லாக் ஆயிரும். இப்போ வந்து ஹேண்ட்ஸ் ஃப்ரீ ஆப்ரேஷன் அப்படிங்கிற ஒரு வசதி வந்து இந்த ஸ்மார்ட் ஆக்சஸ் கார்டில் வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து மேண்டட்ரியா அப்படின்னு கேட்டால் மேண்டட்ரி கிடையாது. பட் இருந்தாலும் 10 லட்சத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கார்களை இந்த மாதிரி வசதி கொடுக்குறது அப்படிங்கிறது நல்ல ஒரு விஷயம் தான். அடுத்த அப்டேட் போனோம்னா ஹரியானாவில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஷாக்கிங்கான ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஒரு நம்பரை 1.17 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? நம்பி தான் ஆகணும். ஜென்ரலாகவே வந்து இந்தியாவில் வந்து அந்த விஐபி நம்பர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது வந்து எல்லாருக்கும் வந்து கிடைக்காது. அப்படியே உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அதிகமான பணம் வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் வந்து கார்களுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 50,000, 1 லட்சம், 2 லட்சம் அந்த மாதிரி கேட்பாங்க. அப்போ வந்து ஏன் அவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து நம்ம நம்பர் வாங்கணும்னு பெரும்பாலும் அதை வந்து அந்த ஒரு மிடில் கிளாஸு, அதேமாதிரி அப்பர் மிடில் கிளாஸ் அவங்களாம் வந்து தவிர்த்துருவாங்க. ஒரு காஸ்ட்லியாக இருக்கவங்க, ஒரு கிரிக்கெட்டர்ஸ் இல்லை ஒரு சினிமா ஆக்டர்ஸ் இந்த மாதிரி இருக்கிறாங்க, இல்லை பிஸ்னஸ் மேனாக இருக்காங்கன்னா அவங்க தான் ஜென்ரலாக நம்பருக்கு வந்து இந்த மாதிரி அதிகமான பணம் கொடுத்து நம்பர்லாம் வந்து வாங்குவாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி இந்தியாவில் வந்து இந்த மாதிரி அதிகமான தொகை கொடுத்து வாங்கின நம்பர் எது அப்படின்னா ஹரியானாவில் தான் அந்த சம்பவம் வந்து நடந்துச்சு. ஹரியானாவில் வந்து HR 22W 2222 இந்த நம்பரை அதிகபட்சம் 37.91 லட்சத்துக்கு வந்து வாங்கினாங்க, விற்றாங்க இந்த நம்பரை. ப்ரைவேசி காரணமாக பார்த்தீங்கன்னா அந்த நம்பரை யார் வாங்கினாங்க அப்படிங்கிற விவரங்கள்லாம் வந்து சொல்ல மாட்டாங்க. ஆன்லைனில் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஏலம் வந்து நடக்கும். அதுவும் ஹரியானாவில் பார்த்தீங்கன்னா வார வாரம் இந்த ஏலம் வந்து நடந்துட்டுருக்கு. அதில் ப்ரெசண்ட்டாக அந்த நேரத்தில் எந்தெந்த நம்பர்ஸ், இந்த ஃபேன்சி நம்பர்ஸ், விஐபி நம்பர்ஸ் வந்து இருக்கோ அதெல்லாம் வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. அதில் வந்து ஒரு நம்பருக்கு அதிகபட்சமாக 45 பேர் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. எந்த நம்பர் அப்படின்னா HR 88B8888. இதில் அந்த பிங்கிறதுமே கிட்டத்தட்ட 8 மாதிரி தான் வந்து வரும். அதனால் இந்த நம்பருக்கு 45 பேர்கிட்ட வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. அதில் அந்த ஏலத்தில் 50,000த்துலேருந்து ஏலத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 5 நாள் ஏலம் நடந்திருக்கு. ஏலத்தோட முடிவில் ரிசல்ட்டே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 26ஆம் தேதி, நவம்பர் 26ஆம் தேதி தான் அந்த ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அதில் வந்து ஒருத்தர் வந்து 1.17 கோடி ரூபாய்க்கு வந்து இந்த நம்பரை வந்து வாங்கியிருக்காரு. இந்த 1 கோடி ரூபாய் அப்படிங்கிறது ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளுக்கெல்லாம் வந்து அவங்களுடைய வாழ்நாள் கனவு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு பணம் கொடுத்து நம்பரை ஒருத்தர் வந்து வாங்கியிருக்காரு, ஒரு கோடீஸ்வரர். ஸோ அவருடைய இந்த செயலை பற்றி உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நன்றி.